மேம், நான் சின்ன வயசுலேயே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். டாக்ஸிக்காக இருக்குது, ஒழுங்காகவும் படிக்கலை, அம்மா அப்பாவுக்கும் கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்ருக்கேன். I am not happy with myself, என்ன பண்ணலாம் சொல்லுங்கள். இந்த மாதிரி கொஷின்ஸ் ரீசெண்ட் வீடியோஸ் நான் போட்டதுக்கப்புறம், லவ் வீடியோஸ் பற்றி போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் நீங்கள் போட்டிருக்கீங்க. எல்லாருக்கும் தனியாக நான் மெசேஜ் போட்டிருக்கேன். யாரெல்லாம் தனியாக போட்டிங்களோ அவங்களாம் தனியாக நான் மெசேஜ் போட்டிருக்கேன். ஒருவேளை மிஸ் பண்ணிட்டேன், யாராவது ப்ரைவேட் மெசேஜ் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா here is my response. உங்கள் யார் நீங்கள் லவ் பண்ணுறீங்களோ அவங்கள கூப்பிட்டு நீங்கள் வந்து பேசுங்க. இந்த பாருமா, இந்த பாருடா, உனக்கும் வாழ்க்கை இருக்குது, எனக்கும் வாழ்க்கை இருக்குது, சின்ன வயசில் ஆரம்பிச்சிட்டோம், நத்திங் ராங். இப்போது வாழ்க்கையை ஏற்கனவே கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம், அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் மிஸ் பண்ணிட்டோம். இப்போது எனக்கு இந்த வயசு, உனக்கு இந்த வயசு, நம்ம ஒரு எட்டு வருஷம் அப்புறம் பத்து வருஷம் அப்புறம் காந்தி பார்க்கில் இந்த டேட் இந்த டைம் அஞ்சு மணிக்கு மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நான் உன்கிட்ட பேச மாட்டேன், நீ என்கிட்ட பேசாத. நீ என்னை பிளாக் பண்ணு, நான் உன்னை பிளாக் பண்ணுறேன். என்னை நீ ஃபாலோ பண்ணாத, நான் உன்னை ஃபாலோ பண்ண மாட்டேன். எந்த சுச்சுவேஷன்லேயும் மாறி மாறி பார்த்துக்கூடாது. என் ஸ்டோரியை பார்க்காத. நல்லபடியாக நீ வாழ்க்கையில் வா, நான் வரேன். ரெண்டு பேர் மேட் ஃபார் ஈச் அதர்னா அன்னைக்கு அந்த ஈவினிங் இந்த டைமில் பார்ப்போம். இல்லைன்னா நீ எனக்கு இல்லை, நான் உனக்கு இல்லை. Do that.